இப்போ தான் ஓடுது. ஜூம் பண்ணியிருக்கேன்.
என்னமோ வந்துருங்க, உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கல.
கருணாகம் தான்.
இல்லை, கரெக்டான ஆ.
இதுதான்டா உங்க வீட்டை காலி பண்ணதுன்னு நினைக்கிறேன். இதுதான் அவங்க ராதா வீட்டை காலி பண்ணது தான் நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க வீட்டில் கருணா.
கோழியோட
கருணாமா?
ம்.
கருணாகம் இந்த பாம்பு தான்.
நான் அவங்க வீட்டில் ஒரு நாள் வந்து பார்த்தேன்ல, ஃபோன் பண்ணியிருந்தேன். செவத்துக்குள்ளேயே இருந்துச்சு கருணாகம்.
ஆமா, செவுத்துக்குள்ள இருந்தது. என்ன
இது கருணாகம் கிடையாதுல்ல, இது இது அதுலேயும் இல்லாமல் அவங்க வீட்டில் கிடந்தது வந்து பெரிய பாம்பு.
இது கருணாகம் கிடையாது. சரி, பார்த்து கொண்டு வா.
இது அவ்வளவுதான் பெருசு.
அவர் எத்தனை பாம்பு அடிச்சிருக்கிறாரு. வலைய கட்டி வளர்த்து
நல்ல சைஸான பாம்பு, நல்ல பாம்பு.
இது இல்லாம ஒன்று கிடக்கும்னா குட்டி தானே இது.
மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடி போஸ்ட்டு
அப்படியே யூடியூப்ல
யூடியூப்ல ஓடுறது.
காராவயல் என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ மக்கள் தகவல் சொல்லியிருந்தாங்க, ஒரு பாம்பு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இங்கே வந்து பார்த்தோம், இது நல்ல பாம்பு. இந்த பாம்பினுடைய குணாதிசயம் என்னென்னா, தலைவன் வந்து இரவுலையும் பகல்லையும் வேட்டையாடுவார். எந்த பாம்புக்குமே இல்லாத ஒரு இது வந்து இந்த பாம்புக்கு உண்டு. இரவுலையும் பகல்லையும் வேட்டையாடக்கூடிய தன்மை இந்த நல்ல பாம்புகளுக்கு உண்டு. அந்த தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி பாம்புகளை அடித்து கொன்றக்கூடாது. வனத்துறை இல்லை தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்தா அவங்க பிடிச்சி கொண்டு போய் மனித நடமாட்டம் இல்லாத பகுதி ஃபாரஸ்ட் ஏரியாவில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இல்லை பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க, அவங்க பிடிச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க. நம்மளுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். இது நல்ல பாம்பு,
அடிபட்டு
அடிபட்டுருச்சு.
அதெல்லாம் கிடையாது.
வால்ல வால்ல.
வாண்ட வாண்ட
ஆ சரி சரி.
அது இதுதான் நல்ல பாம்பு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. வாலில் எப்படி குத்துது பத்தியில,
ஆ
வாண்ட அடிபட்டுருக்கா?
வாலில் குத்துது, எப்படி
குத்துமா.
வாழை போட்டு கையில் போட்டு சுற்றிக்கிச்சு.
குத்துது பத்தியில. சரி, ஒரு பை ஒன்று தரியல,
கவர் பையா இல்ல வேற
கவர் இல்லை, சாக்கு சாக்கு போய்
சாக்கு சாக்கு
கொடு.
போட்ட கிட்ட இல்லாம
சாக்கு ஒன்று
ஓட்டா இருக்க கூடாது.
சாக்கு
அந்த பையன் எடுத்து கொண்டானே.
இது வேணாம், வேற போய் தரேன். செருப்பு இருக்காது.
அப்படியே கட் பண்ணிட்டு.
இதானே?
ம் ம்.
இதானே?